குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. மகாசுவாமியின் பாதாரந்தங்களில் சரணமடைந்து ஆசீர்வாதம். கோவில் கருவறையின் அற்புதங்கள். கருவறையை திரை போட்டு மூடியிருக்கும் போது இறை ஆற்றல்கள் தேங்கி நிற்கும். திரை விலக்கப்பட்டு தீபம் காட்டப்பட்டதும் அந்த ஆற்றல்கள் அப்படியே திரண்டு வந்து வெளியில் இரு பக்கம் வரிசையில் நிற்பவர்கள் மீது அருள் வெள்ளமாக பாயும். இது உண்மை. இந்த இறை ஆற்றல்கள் அலைகள் நமது மூளையை சுத்தப்படுத்தி நம்மை புத்துணர்ச்சி பெறச் செய்யும். இதை கருத்தில் கொண்டுதான் சித்த சுவாதீனம் அடைந்தவர்களை கோயில் வளாகத்தில் கட்டி வைக்கும் வழக்கம் ஏற்பட்டது. கோவிலில் தயாரிக்கப்படும் நைவேத்தியங்கள் சுவைமிக்கதாக மாறுவதற்கும் அபிஷேக நீர் நமது உடம்பில் பட்டதும் சிரிப்பு ஏற்படுவதற்கும் கருவறையில் தோன்றி ஆலயம் முழுவதும் பரவும் காந்தமே காந்த அலைகளே காரணம். கருவறையில் உருவாகும் சக்தியானது இடமிருந்து வலமாக சுற்றுப்பாதையில் சுற்றுவதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே நம் முன்னோர்கள் இதை கண்டுபிடித்து கருவறை இடமிருந்து வலமாக நம்மை சுற்ற வைத்துவிட்டனர். ஆண்கள் மேல் சட்டை அணியாமல் சுற்றினால் சக்தி அலைகள் நேரடியாக உடலுக்குள் பாய்ந்து நல்ல புத்தியுடன் நல்லது நடக்கும், நல்லது செய்யும். பொதுவாக கருவறை மூலவர் மூலம் ஆலயம் முழுவதும் காந்த சக்தி அலைகள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மிக அதிகமாக பரவும். எனவே பிரம்ம முகூர்த்தத்தில் சென்று முதல் ஆராதனையின் போது வழிபட்டால் அதிக நன்மைகள் பெறலாம். இந்த காந்த அலைகள் தான் கோவிலின் பிரகாரத்தில் உள்ள சன்னதிகள், கொடிமரம், பலிபீடம் போன்றவற்றை கருவறையுடன் வயர்லெஸ் தொடர்பு போல இணைக்கின்றன. எனவே பாசிட்டிவ் எனர்ஜி பெற கருவறை வழிபாடு மிக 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 முக்கியமானது. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த பூமியே நம்முடைய ஆன்மீக பூமி, நம்முடைய பாரத பூமி ஆன்மீக கஷேத்திரம்னே சொல்லலாம் நம்ம பாரத தேசத்தை. ஏனென்றால் எங்கேயுமே ஆண்டவருடைய சக்தி, காந்த சக்தி, காந்த அலை இந்த பூமியே ஒரு சொர்க்க பூமியாக இருக்கிறதோடு தான் எந்த விதமான அச்சுறுத்தலும் எந்த விதமான நோய்களும் வந்தாலும் அதிலிருந்து காப்பாற்றக்கூடிய வல்லமை படைத்த, வல்லமை நிறைந்த, சக்தி நிறைந்த தேசமாக நம்முடைய பாரத தேசம் திகழ்கிறது. ஏனென்றால் ஆன்மீக பூமி, தெய்வ சக்தி நிறைந்த பூமி, சித்தர்கள் யோகிகள் வாழ்ந்த பூமி. இதற்கும் மேலாக கோவில் என்று சொல்லக்கூடிய கருவறையினுடைய பெருமைகளை பார்த்தோம். அதற்கு இந்த ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு மகிமை இருக்கிறது. அதனால்தான் அந்த இடத்தில் தெய்வத்திற்குண்டான ஒரு ஆலயம் கட்டி அதில் கருவறையில் இறைவனை அமர்த்தி அதன் மூலம் வழிபாடு செய்து நாம் பயனடைய வேண்டும் என்பதற்காகவே குறிப்பிட்டப்பட்டுள்ளது. நாமும் பயனடைவோம், மற்றவர்களும் பயனடை செய்வோம். ஆடி மாத சிறப்புகள்.
ஆடி மாத சிறப்புகள் தொடர்பான குறிப்புகள். ஆடி மாதம் பிறந்ததும் தட்சிணாயனம் ஆரம்பமாகிறது. ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன புண்ணியகாலம். இந்த புண்ணியகால கட்டங்களில் புனித நதிகளில் நீராடு மிகவும் விசேஷம். ஆடி மாதத்தை கணக்கிட்டுத்தான் பண்டிகைகள் தொடக்கம் ஏற்படுகிறது. ஆறு மக்களின் ஜீவ நாடியாதலால் அதில் ஆடி மாதம் புது நீர் வருவதை கொண்டாடுவது பல நூற்றாண்டுகளாக தமிழர் மரபாக உள்ளது. கேரளாவில் ஆடி மாதத்தை ராமாயண மாதமாக அம்மாநில மக்கள் கருதுகிறார்கள். ஆடி அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு பிதுர்க்கடமைகளை செய்தால் ஆண்டு முழுவதும் பித்ருக்களுடைய கடன் கொடுத்த பலன் கிடைக்கும். ஆடி பௌர்ணமி தினத்தன்று நாம் ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்தது. எனவே ஆடி பௌர்ணமி தினத்தன்று வைணவ தலங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை மாதம் சுக்லபட்ச ஏகாதசி வரை மாச உபவாசம் இருப்பது குடும்பத்தில் அமைதி ஏற்படுத்தும். ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாளில் தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி நாள் வரை பெண்கள் துளசி பூஜை செய்து வந்தால் நினைத்து நடைபெறும். வீட்டில் சகல செல்வங்களும் சௌபாகியங்களும் குவியும். ஆடிப்பெருக்கு திருவிழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் விமர்சையாக நடைபெறும். அப்போது பெருமாள் மண்டபத்துக்கு எழுந்தருள்வார். ஆடி மாதம் சுக்ல துவாதசியில் மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். ஆடி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி தினத்தன்று அன்னதானம் செய்தால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும். கஜேந்திரன் என்ற யானையை முதலை கவ்விய போது அந்த யானை ஆதி மூலமே என்று கதற உடனே திருமால் சக்கராயுதத்தை ஏவி யானையை காப்பாற்றினார். இதனை நினைவுபடுத்தும் வகையில் ஆடி மாதம் எல்லா திருமால் தலங்களிலும் கஜேந்திர மோட்ச வைபவம் நடத்தப்படுகிறது. ஆடி மாதம் ஏகாதசி துவாதசி நாட்களில் அரச மரத்தை சுற்றி வந்து வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபட்டால் வீட்டில் செல்வம் சேரும். ஆடி மாதங்களில் குத்துவிளக்கை லட்சுமியாக பாவித்து அலங்கரித்து வழிபடுதல் வேண்டும். ஆடிப்பூரத்தன்று ஆண்டாள் பிறந்தநாள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் ஆடி பூரத்தன்று ஆண்டாளை நந்தவனத்துக்கு எழுந்தருள செய்வார்கள். அப்போது திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாசுரங்கள் பாடப்படும். இதனால் ஆண்டாள் மனம் குளிர்ந்து இருப்பாள். அந்த சமயத்தில் ஆண்டாளை வழிபட்டால் உங்களது எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறும். ஆடி மாதம் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல் பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சகல நன்மைகளும் சௌபாகியம், நீங்கா செல்வம் பெறும் என்பது ஐதீகம். ஆடி மாதத்தை பீடை மாதம் என்று ஒதுக்குவது அறியாமையால் வந்த வழக்கம். உண்மையில் பீட மாதம் என்றுதான் பெயர். அதாவது மனமாகி பீடத்தில் இறைவனை வைத்து வழிபட வேண்டும் மாதம் என்பதே சரியானது. வரலட்சுமி நோன்பு ஆடி மாதம் கடைசியில் வெள்ளி என்று வரும். இதுவும் பெண்கள் மிகவும் போற்றி வழிபடும் ஒரு பண்டிகை. வீட்டில் சௌகரியங்கள் பெருகவும் இல்லத்தரசிகள் மாங்கல்ய பலம் கூடவும் பெண்கள் மேற்கொள்ளும் நோன்பு இது. வீட்டிற்கு மகாலட்சுமியை வரவேற்று பூஜை செய்து உபசரித்தால் அவள் அருள் கிடைக்கும். இந்த கிழமைகளில் கோவில்களில் திருவிளக்கு பூஜையும் நடைபெற்று வருகிறது. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த மாதமாக ஆடி மாதம் திகழ்கிறது. இதை நாம் புரிந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் தெய்வம் எப்போதுமே பாதையை காட்டுமே தவிர யாருக்குமே ஊட்டாது. ஏனென்றால் அப்பேற்பட்ட யுகமாக இருக்கக்கூடியது இந்த கலியுகம். அதிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள வேண்டும், காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் இறை வழிபாடு, இறை சிந்தனை, இறையின் நாமத்தை சொல்வதே. அதற்கு உகந்தமாக தான் ஆடி மாதம், மார்கழி மாதம், பேழை மாதம் என்று தவறாக கூறப்பட்டு இறைவனை நினைப்பதற்காகவே, இறைவனை வழிபடுவதற்காகவே, இறைவனை நாடி செல்வதற்காகவே ஒதுக்கப்பட்ட மாதமாக உள்ளது. மற்ற மாதங்களில் திருவிழா இல்லாமல் அவர்களுடைய சொந்த காரியங்கள், கல்யாணம், இப்படி மங்கள காரியங்கள் நடத்தப்படுகிறது. அப்பொழுது தெய்வத்தின் சிந்தனை கம்மியாக, குறைவாக இருக்கும். தெய்வ சிந்தனையுடன் நாம் அந்த 30 நாளும் இருக்க வேண்டும். மற்ற வேலைகளில், மற்ற செயல்களில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் இறைவனை நினைத்தே நாம் அந்த ஒரு மாதம் வாழ வேண்டும் என்பதற்காக ஒதுக்கப்பட்ட நல்ல மாதமாகவே கூறப்பட்டுள்ளது. மார்கழி மாதம் அப்படிதான், பீடை மாதமே இல்லை. நம்முடைய பீடை என்று சொல்லக்கூடிய கர்மங்கள் தொலையக்கூடிய மாதமாகத்தான். ஏனென்றால் நாம் அந்த மாதங்களில் மற்ற எதிலும் சிந்தனைகள் செல்லாமல், சிந்தனை வைக்காமல், சிந்திக்காமல் இறை நாமத்தையே, இறையின் திருவடியே நினைக்கிறோம். அதை நாமும் பெற்று மகிழ்வோம். மற்றவரும் பெறுவதற்கு நம்மால் முடிந்த நல்லதை சொல்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் தாளினை பணிந்து ஆசீர்வாதம்.